மகாராய ராயஸ்ரீ மகா மன்னங்கி பள்ளித்தன் விதத்திலே அமர்ந்து நிற்பவரோடு இருந்தவர்கள் சேவை சாதிக்க அம்மாவை கேளிக்கை விடுத்திலேயே மதிப்பிற்குரிய
எங்கே வடித்திரு. ஆ
திண்டிவனம் அடுத்த
அடுத்த
கீழ்மாவிலங்கையைச் சேர்ந்த மதிப்பிற்குரிய தெருக்கூத்து காவலராக விளங்கி வரக்கூடிய சமீப காலத்திலேயே இந்த கொரோனா தொற்று நோய் வந்து கலைஞர்களுக்கு வாழ்வாதாரம் இல்லாது இரண்டு ஆண்டுகள் மெலிந்த நிலையில் இருந்த நாடக கலைஞர்களுக்கும் மற்றும் நாட்டுப்புற கலைஞர்கள் அனைவர்களுக்கும் தாமாக முன்வந்து ஒரு வழக்கினை தொடர்ந்து அந்த வழக்கினை வெற்றி பெற்று வழக்கினை வெற்றி பெற்று வாழ்வாதாரத்தை உயர்த்தி காட்டிய நாடக கலைஞர்களுக்கு வாழ்வாதாரத்தை உயர்த்தி காட்டி தனி சட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என்று குறித்து அந்த தனி சட்டத்தை அமல்படுத்தி வாழ்க்கை மென்மேலும் பெற வேண்டும் நாடகக்காரர்கள் அப்படி என்று நமக்காக அரும்பாடுபட்ட தெருக்கூத்து காவலராக நின்று பணிபுரியக்கூடிய ஐயா ஞானசேகரன் வழக்குரைஞர் ஞானசேகரன் அவர்களுக்கு அடியனுக்கு மனமாறையும் அன்புகாரிக்கு வாரி வழங்கியுள்ளார் ஐயா அவர்கள்.
சேர்ந்த நிறுவனக்கூடிய ஆ ஆமா இல்லாது அனைவருக்கும் ஆ தொடர்ந்து வெற்றி பெற்று ஆ ஆமா காட்டி என்று ஆ படுத்தி என்று ஆ என்று ஐயா அவர்களுக்கு ஆ
இரகநாட்டு பற்றி மென்மேலும் வாழ எல்லாம் வல்ல ஆத்தாலை நாட்டுக்கிற கிருஷ்ணாவணக்கம்.
நல்ல வணக்கம்.
மதிப்பிற்குரிய இதே முருங்கப்பாக்க வித்திலே வாழும்படியான மதிப்பிற்குரிய பாரத பிரசங்க பூசார் திருவாரூர் சுப்பிரமணியார் அவர்கள் எத்தனை ஜன்மானங்கள் எத்தனை நிலைகள் கொடுத்தாலும் மனிதனுக்கு வேண்டாம் என்று சொல்லவே மாட்டான்.
ஆ வாழ ஆஹா அவர்கள் ம் ஆ கொடுத்தார். ஆமா மாட்டார்.
பணம் கொடுக்க கொடுக்க வேணும் வேணும் இல்லையா?
ஆமா ஆ
சாப்பாடு போட்டா வானாங்கிற சொல்றது ஒண்ணு.
ஆ
பணத்தை அம்மா கொடு வாரி வாரி கொடுத்தாலும் திருப்தி மனிதர்களுக்கு வராது.
அது எப்படி வேணாம் சொல்ல முடியும்? ம் இருந்தாலும் இருந்தாலும்
செல்வந்தராக இருந்தாலும் செல்வந்த மற்றவராக இருந்தாலும் நடுநிலையான குடும்பம் செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும் பணங்களை மட்டுமே வேண்டான்னு புறக்கணிக்கிறவர் யாரும் இல்லை.
இருந்தாலும் கிடையாது.
எங்க ஆளுக்கு சம்பளம் கொடுப்பாங்க, திருப்தியா கொடுப்பாங்க.
ம் ஆமா
ஆனா என் பாக்கிட்ட பார்ப்பாங்க.
ம் ம்
அப்புறம் கண்ணு எங்க போகுதுன்றது எனக்கு தெரியும்.
அப்புறம் வண்டிக்கு என்ன வேணும்?
என் கையில பணம் இருக்கும்.
ஆ ம்
அப்புறம் என்ன போயிட்டு வரியா? ஆ போயிட்டு வரேங்கன்னு கையை பார்ப்பாரு ஒருத்தர். கையும் பாக்கெட்டும் கண்ணு போகும்.
ஆமா பேசிக்குவோம்.
இதை நான் குறிப்பா தெரிஞ்சுப்பேன், ஏதோ இன்னும் தேவைப்படுது சரிங்களா.
ஆ ம்
சரி, ஓ அப்ப வாங்கிட்டு இன்னும் சரி அப்படின்னா இன்னும் தேவைப்படுதுன்னு அர்த்தம்.
ம். ஆ, ஆமா
அந்த நுட்பம் தெரிஞ்சவர்களுக்கு தெரியும்.
ஆமா ஆமா.
தெரியும்.
அது போல
அப்புறம் போனா பெட்ரோல் பங்க்ல காசு கேட்கறாங்களா?
ஆ பெட்ரோல் bunk
Petrol bunk, petrol bunk.
சரி சரி,
அது எங்க பாருங்க.
நாங்க
ஒரு செயலை ஒருவரால் செய்ய முடித்து செய்து முடிக்கப்படுமேயானால் அந்த செயல் செயல்பாடுகள் நிலை நிற்கும் வரை அவர்கள் பேரழியாது.
ஆனால் ஆ வரை அழியார்.
அதுபோன்று நமக்கு நாடகக்காரனுக்கு வழக்கு தொடர்ந்து அந்த வழக்கினை வெற்றி பெற்று
ஆ ஆமா. ம். வெற்றி
ஆஹா,
பல பேர் அவருக்கு பாராட்டு விழா நம்ம தெருக்கூத்து சார்பாக அந்த ஐயாவுக்கு அவர் பிறந்த ஊர் கீழ்மா விலங்கிலேயே பெரிதாக பாராட்டு விழா எடுத்தோம்.
சார்பாக ஆ எடுத்தோம்.
நமக்கெல்லாம் ஒரு ஒரு காவலராக நின்று தானா முன் வந்து நாங்க யாரும் ரெக்கமெண்டேஷன் பண்ண நீங்க செய்யணும், இதை பண்ணுங்க, நீங்க பண்ண போறீங்களா இல்லையா, நாங்க யாருமே சொல்லல.
ஆமா. இல்லை. ம். பண்ணுங்க. இல்லையா? இல்லை.
அவரா முன் வந்து ஒரு வெற்றி வாகை சூடியிருக்கிறாரே ஆனால் அதற்கு ஈடு அணையற்றது இந்த பணமும் இல்லை.
ஆ ம். ஆனால் ஆ இல்லை.
கிடையாது கிடையாது.
அந்த ஒரே ஒரு தீர்ப்பு.
ஆமா.
ஆமா.
அவர் ஆயுள் உள்ள வரைய இன்னும் தீர்க்காயுசாக இருந்து இருந்தால் மறைந்தாலும் இந்த நாடகக்காரர்கள் வாழ்வு வரை அவர் பெயர் நிலைத்திருக்கும்.
வரை இருந்தால் ஆ வாழும் வரை நிலைத்திருக்கும்.
அதுபோன்று திருவாரூர் சுப்பிரமணிய ஐயார் அவர்கள் எத்தனை ஜன்மானங்கள் எனக்கு கொடுத்திருந்தாலும் அவர் கொடுத்த ஜன்மானம் தலைமுறை தலைமுறையா என் வீட்டிலிருந்து ஐயா.
ஆ அவர்கள் கொடுத்திருந்தாலும் ஆ ஆமா.
அவர் கொடுத்தது என்ன புத்தகம்?
என்ன? ஆ புஸ்தகம் என்ன?
என்ன புத்தகம்? வில்லிபுத்தூர் ஆழ்வார் பாரத ஸ்ரீ ஐந்து பாகம்
ஆஹா.
இல்லையா?
ம்.
அந்த புத்தகங்கள் இருக்க வரை புள்ள தலைமுறையிலிருந்து பேர புள்ள தலைமுறை இருக்க வரை ஐயா.
ஆ.